தானே يطلعரே ஏகாபா एवळो कूटा இன்னைக்கு கலெக்ஷன் எகிறிரும் அண்ணா உங்களுக்காங்க நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணா கவலைப்படாதயா அமைதி அமைதி கரெக்ட்டான நேரத்துக்கு கரெக்ட்டா வந்து கலக்கு கலக்குனு கலக்குவளே டிக்கா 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 டிக்கெட் என்ன வயிரபா ஏங்க வந்து அம்மா குடுக்குற

ஏற்கனவே கல்யாணம் பண்ண நாளையும் பஸ்ல தொலைச்சு விட்டு அஞ்சாவது தாலி எட்டி வச்சிருக்கேன் அது உனக்கு போயிருக்கல இந்த தலைவன இங்க தான் உட்கார அம்மா இந்த ஆளுக்கு நீ அஞ்சாவதா ஆமா அப்ப உனக்கு இந்த ஆளு எத்தனாவது ஏழாவது எங்க சுப்பிக்கிட்டு இருக்க என்ன என்னயா ஒண்ணு விட ரெண்டு லீடிங் ஏழாவது வாக்கப்பட்டது என்ன பத்தி பேசுறீங்க நல்லா கேட்டா வழக்கம் சொல்ல வேணாமா கேக்குறாங்க கேள்வி இப்ப நீ எங்க போணும் தாம்பரம் இது தாம்பரமா என்ன அறிவு கேட்டவனே அறிவு இருக்கா உனக்கு மடப்பல முட்டாப்பல

யோ மாகா என்னயா அப்ப கரெக்ட்டா ஏறி இருக்கா நீ தானயா வண்டி மாதிரி ஏறி இருக்கா இது தாம்பரம் புற வண்டி தான் எது தாம்பரம்மா தாம்பரம் தான் இன்னும் போகலடா நீ வண்டி மாதிரி ஏறிட்டு வாடா எல்லாமே வழங்கி ஓட

இப்ப ஆனந்த் சரி பா இறங்க போ வந்து மேம தalle போ தalle வந்து போறும்போது நல்லா போறது வர்றும்போது தalle போறது பலப்பா போற கே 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 தalle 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 தalle

நாளைக்கு உனக்கு முட்டை தரேன் என்ன என்ன அதுக்கு போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிறதுக்காஜா வந்து ஜெண்டிமேட்டா எடுத்து உள்ள விட்டாங்க இவர என்னை ஒரு நாளைக்கு வச்சு போவ கிட்ட போய் நம்மளை போட்டு வர்றாரு ஒருவேளை அடையாளம் பாத்துருக்கோமோ ஜோ பாம்பல எடுத்து உள்ளாச்சு வந்து வண்டியில இருக்க வாங்க வாங்க ஏற மாட்டோம் அது திடீர்னு திளம்பிடுச்சுன்னா எல்லாம்

500 500 தொப்பியுட காச தరికి நன்னாரி பயல சீட்டி மரக்குற உருவம் மேனா வாங்களா வாங்கயா வாங்க பாம்பு வெச்சதா பெரிய பரமசனாடா நீ வாங்க மறுபடி உள்ளத்துக்கு போடுறானோ வள்ளூர் கோட்டை டிக்கெட் கொடுங்க வள்ளூர் கோட்டம் ஹ்ம் ஹ்ம் டிக்கெட் டிக்கெட் போடுங்க அவர் ஏர்க்கறவே எடுத்து தாரங்க எடுத்து தாராம் யோ இப்போதே வந்து எல்லாரும் டிக்கெட் போறேன் எனக்குலாம் ஏளர கணேசா வந்து டிக்கெட் போடுறேன் டிக்கெட் எடுத்து தாரங்க டிக்கெட் எடுத்தா அப்ப காட் ايه? என்னங்க அப்பறம் அவரை எடுத்தார இல்ல தெரியாதா? கூப்புனால டிக்கெட் எடுத்தது எனக்கு தெரியாத இல்ல. எங்க எடுத்துட்டாங்க சொல்றாங்கல. அட போடா என்ன முகோ பஞ்சி لك? அதான் சொன்னேன் இல்ல டிக்கெட் எடுத்தாருன்னு. என்ன டிக்கெட்டியா சொல்ற? எடுத்துட்டாருங்க. செட்டிட்டான். என்னடா? மொத்தே அனாய் டிக்கெட்

பாடியை இறக்கணும் கால் தாக்கத்தை ஏற்றணும் வீட்டுக்கு கொண்டு போகணும் பாடையை கட்டணும் பந்தலை போடணும் மூணாவது நாள் பால் ஊற்றணும் ஏழாம் நாள் பயிர வைக்கணும் அதனாலாம் நாள் ஐயரை வச்சு காரியம் பண்ணி கரியும் ஜோராக்கி போகணும் இதுக்கெல்லாம் உங்க நான் காசு தருவான் சரி அப்ப நான் இதை வச்சு என்ன பண்றது போற வேலை குப்பத்தில் போட்டு போயிட்டு இல்லையா குப்பை டேய் சந்தையை போட்டு போலீஸ்க்கு தாய் என்ன உள்ள வச்சு உங்க எடுத்துருவாங்க அது நான் என்ன பண்றது உன்னை கையெழுத்து குப்பாண்ட தயவு பண்ணி கொண்டு போலா என் சம்பளம் காசு கூட ஒரு ஐநூறுவா இருக்கு அதை வேணா நீ எடுத்துக்கலாம் சரி சரி கொடு யோ பாயா

இப்படி மசா மசான்னு போயிடுதான் நாங்க எப்போ ஊரு போய் சேர்றது டைவர்ட்டு சொல்லி கொஞ்சம் வேகமா தான் அழுத்தி வைக்க சொல்றது எந்த ஊர் யானி அஞ்சம்பட்டி இங்க எங்க ஆ என் குழந்தைய சடங்கு வந்துருக்கோம் இது யாரு என் பொண்டாட்டி கொஞ்சம் அனுப்புறியா என்கிட்ட இல்லையா அங்க உட்கார வைக்கிறதுக்கு அனுப்புறியா கேட்டேன் வண்டி சுலோவா போறதுக்கும் என் பொண்டாடி அங்க போய் போறதுக்கு என்ன சம்பந்தம் அனுப்பி பாரு எப்படி போகுதுன்னு அப்படிங்கிற நயன்தாரா போய் உட்கார்ல போல பாத்துருவோம் டிரைவர் பார்க்குற மாதிரி உட்கார்த்தான்